Wisdom Kitchen சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஃபுட் டிப்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம அதில் தான் பார்க்க போகிறோம். நம்ம சமைக்கும்போது ஒரு 3 தப்பு மட்டும் பண்ணவே கூடாது. அதில் முக்கியமாக நம்ம அதனால் நம்ம வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. 3 தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அதிகமான உப்பு, சாப்பாட்டில் வந்து அதிகப்படியான உப்பு சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி டீப் ஃப்ரை. டீப் ஃப்ரைனா எப்படின்னா, நம்ம நார்மலாக ஒரு காயை வேக வைக்கிறோம், ஒரு பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு 80% தான் வெந்துடும். 80%னா 100%னா சுத்தமாக குழஞ்சி எப்படி சொல்கிறது, மாவு மாதிரி போயிடும். அப்படி கையில் எடுத்து இப்படி இது பண்ணோன்னா ஒன்றும் இருக்காது அந்த மாதிரி. ஸோ அதை மென்று கூட சாப்பிட முடியாது அந்த மாதிரி. டீப் ஃப்ரைன்றதை விட ரொம்ப இது அது முருகி போயிடும், இல்லைனா போட்டு தீஞ்சு போயிடும், கலரே மாறி போயிடும். ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கெட் மசாலா. கண்டிப்பாக இந்த பாக்கெட் மசாலா இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட ஃபுட்டும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி நம்மளோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இது ஒரு மெயின் ரீசன். ஃபுட்டில் அதிகப்படியான பட்டராக இருக்கட்டும், கீயாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே நம்ம சாப்பிட்றது இல்லாமல் இந்த ஒரு ரீசனும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மூணையும் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபுட்டும் நல்லாயிருக்கும், உங்களோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டு எப்படி வரணும் அப்படின்றத ஃபுட்டோட, ஸோ ஒரு இந்தியன் ஃபுட்டு எப்படிலாம் பண்ணுனா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எந்த ஒரு இந்தியன் ஃபுட்டாக இருந்தாலும், மீன்ஸ் நார்த் இந்தியன் கிரேவியாக இருந்தால் நம்ம லாஸ்ட்டாக பட்டரு ப்ளஸ்ஸு அதுக்கு உண்டான தடுக்கா மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி கசூரி மேத்தி, கண்டிப்பாக நம்ம கசூரி மேத்தி யூஸ் பண்ணோம். கீழே தடுக்கா போட்டோம், தடுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, தாளிப்பு அப்படின்னு சொல்கிறத தடுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக குக் பண்ணோம் அப்படின்னா, ஸ்லோவானா அதுக்குன்னு ரொம்ப ஸ்லோவாக வைக்கக்கூடாது. ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபுட்டு நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசன். அதே மாதிரி சவுத் இந்தியன் ஃபுட்டுக்கும் மெயின் ரீசன் அதுதான், ஸ்லோவாக குக் பண்ணணும். அதே மாதிரி நெய், ஆயில் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸ்பைசி, ஸோ எல்லா மசாலாவும் நம்ம கரெக்டாக என்ன அளவுக்கு தேவையோ அதை போடணும். அதுக்கு நான் லெஸ் ஆயிலில் சமைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஆயில் இல்லாமல் சமைக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நம்ம பண்ணுற அந்த கிரேவியோ இதுவோ, சில ஃபுட்டு இருக்குது ஆயில் இல்லாமல் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் நம்ம ஆயில் அந்த இதுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணால் மட்டுமே அதுக்கு கரெக்டான ஒரு டேஸ்ட்டு கண்டிப்பாக வரும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் நமக்கு உடம்புல சத்தே இல்லை, உடம்பும் ஏற மாட்டேங்குது, வீக்காகவே இருக்குது, டயர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சாப்பிட வேண்டியது வெஜிடபிள். ஸோ நம்ம காய்கறி பச்சையாகவோ இல்லை அதிகமாக எடுத்துக்கணும். சாப்பாட்டை விட நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இன்னொரு மடங்கு அதிகமாக இருக்கணும். எக்ஸாம்பிள், ஒரு டிஃபன் பாக்ஸ் நம்ம சாப்பாடு சாப்பிட்றோன்னா 2 டிஃபன் பாக்ஸ் காய் இருக்கணும். ஏன்னா சொல்லலாம், நீங்கள் சாப்பாடு தானே அதிகமாக சாப்பிட்ணும், குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம், பொரியல் தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவை கம்மி பண்ணிவிட்டு, ஏன்னா அதில் கார்போஹைட்ரேட் நிறைய இருக்குது சாப்பிடும் ரைஸ். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வெஜிடபிள்ஸ் நிறைய பொரியலாக சாப்பிட்லாம், ஃப்ரை பண்ணி வதக்கி சாப்பிடலாம், பச்சையாக சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள் பூசணிக்காய், நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்குது. எல்லா வெஜிடபிளும் எடுத்துக்கலாம். எந்த வெஜிடபிளும் தீங்கே கிடையாது. ஸோ என்ன பச்சையாக சாப்பிட முடியுமோ சாப்பிடலாம், என்ன ஜூஸ் பண்ணி சாப்பிட முடியுமோ சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை, சிக்கனு, மட்டன், ஸோ இந்த மாதிரி நான்வெஜ் வந்து இதுவும் வந்து கொஞ்சம் சாப்பிட்லாம். ஒரு 50% நம்ம வெஜிடேரியன் எடுத்துக்கிறோன்னா ஒரு 25% தான் வந்து நம்ம நான்வெஜ் எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ரைஸு, சப்பாத்தி, மற்ற இதெல்லாம் இட்லி தோசைலாம் ரைஸில் வந்துடுது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 25% எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிட்டோம் அப்படின்னாவே நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம சாப்பாடு எடுத்துக்கிட்டோம், நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்கும், நமக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய ஹெல்த் டிப்ஸு, ஃபுட் டிப்ஸு இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி நாங்கள் health tips, food tips, so இதை எல்லாமே நாங்கள் தர்றோம். தொடர்ந்து எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் ஆன்லைன் கோர்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு 3 வகையான கோர்ஸ் நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ அது சம்மந்தமான அப்டேட்ஸும் நிறைய இருக்குது, லாங் வீடியோவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஆன்லைன் கோர்ஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கோ இல்லை உங்களை ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தேவை அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. அவங்களுக்கு நம்பர் கொடுங்க, இல்லை நீங்கள் எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அவங்கள கைட் பண்ணி ஃபாலோ பண்ணுவோம். மீண்டும் சந்திக்கலாம்.